ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாமா எர்த்தில் வந்து Multani Mitti moisturising and lotion சோப்பை பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முல்தானி மெட்டி, ரோஸ், அதோட பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் பட்டர், இந்த மூணு தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முல்தானி மெட்டி பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். நம்ம ஃபேஸில் வந்து அதை யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸில் உள்ள எக்ஸ்ட்ரா ஆயில் எல்லாம் போய் ஃபேஸ் வந்து நல்லா லுக்காக கரும்புள்ளிகள்லாம் போய் நல்லா ஒரு சூப்பராக இருக்குங்க. ரோஸை பற்றி சொல்லவே வேண்டாம். நல்ல ஃபேஸ் வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், பிரைட்னிங் கொடுக்குங்க. அதோட பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் பட்டர் வந்து நம்ம ஃபேஸில் உள்ள இறந்த செல்கள்லாம் இது பண்ணி ஃபேஸை வந்து நல்லா நரிஷிங் பண்ணுங்க. சூப்பராக இருக்கும். நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் ஆயில், ஆலிவ் ஆயில் எல்லாமே கொடுத்துருக்கு. அந்த எண்ணெய் எல்லாமே கலந்துருக்காங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப இன்னுமே ஃபேஸ் வந்து நல்ல ஒரு சுருக்கங்கள் இல்லாமல் ஃபேஸ் நல்ல ஒரு கிளியராக ரொம்ப லுக்காக சூப்பராக இருக்குங்க. இது வந்து டிஎஃப்எம் லெவல் இதில் இந்த சோப்பில் வந்து 76% இருக்குது. அப்படின்னு இது கிரேட் 1 சோப்பு தாங்க. இதில் வந்து 100 கிராம் வந்து நம்மளுக்கு 57 ருபீஸ் கிடைக்குது. எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப கம்மியான விலைக்கு, கடைகளை விட நம்ம ஆன்லைனில் வாங்கினோன்னா கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்குங்க. கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபேஸில் வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நல்லா நரிஷாகவும் இருக்கும். ஃபேஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா விதமான ஸ்கின் டைப்புக்கும் இது கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா லைட் பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சோப்பு வந்து 3 இயர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு எக்ஸ்பிரி ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.